என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பல சமயத்தில் கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்கள் சிந்தைகளை அப்படியே ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது அல்லவா? சில பேரை நாம் பார்க்க முடியும், எப்பொழுதுமே தங்கள் பிரச்சனையை குறித்தே யோசித்து கொண்டிருப்பார்கள். அதனால் அவர்கள் மிகவும் ஒடுங்கி போவதையும் நாம் பார்க்க முடியும். மனக்கவலை, மன போராட்டம், குடும்பத்தை பற்றிய பாரங்கள், பிள்ளைகளை குறித்த பாரங்கள், கணவன் மனைவியை பற்றிய பாரம், பெற்றோர்களை பற்றி, பிள்ளைகளை பற்றி என்று சொல்லி அடுக்கிக் கொண்டே போகலாம். பாரப்படுவது தவறல்ல, ஆனால் அதுவே உங்கள் சிந்தையை ஆளுகை செய்து உங்களை ஒடுக்கி கொண்டிருக்க கூடாது. பாருங்கள், கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, இன்றைக்கு உன் கவலைகளை நினைத்து நினைத்து கூனி குறுகி போய் கொண்டிருக்கிறாயா? அவைகளை குறித்தே சிந்தித்து கொண்டிருக்கிறாயா? கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். சங்கீதத்தின் புத்தகத்தில் 77வது அதிகாரத்தில் 12வது வசனத்தில், உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை எல்லாம் யோசிப்பேன். சங்கீதக்காரன் இந்த இடத்தில் சொல்லுகிறதை சற்று கவனித்து பாருங்கள். உம்முடைய கிரியைகளை எல்லாம் தியானித்து உம் செயல்களை எல்லாம் யோசிப்பேன் என்று சொல்லி இந்த இடத்தில் எழுதப்பட்டிருக்கிறதை கவனித்து பாருங்கள். அவருக்குள் எந்தவித கவலையும் கஷ்டமும் இல்லாத ஒரு நிலையில் அவர் தன் வாழ்க்கையை நடத்தியிருப்பார் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களா? நிச்சயமா இல்லை. அவருடைய வாழ்க்கையிலும், அதில் மிக குறிப்பாக இந்த சங்கீதத்தை எழுதின ஆசாப்பின் வாழ்க்கையிலும் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் காணப்பட்டது. ஆனாலும் அவர் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். உம்முடைய கிரியைகளை எல்லாம் நான் தியானிப்பேன் என்று சொல்லுகிறார். உம்முடைய செயல்களை எல்லாம் யோசிப்பேன். நீர் செய்த பலத்த காரியங்களை என் சிந்தை தியானித்து கொண்டே இருக்கும், யோசித்து கொண்டே இருக்கும் என்று சொல்லுகிறார். நீங்களும் ஏன் இப்படி செய்து பார்க்கக்கூடாது? உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை குறித்து யோசிப்பதை நிறுத்திவிட்டு, உங்கள் பலகீனங்களை குறித்து பேசுவதை நிறுத்திவிட்டு, கர்த்தருடைய கிரியைகளை உங்கள் வாழ்க்கையில் தியானித்து பாருங்கள். அவர் செய்த ஆச்சரியமான காரியங்களை யோசித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே தெய்வீக பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். அது மாத்திரமல்ல, உங்களுக்குள் விசுவாசம் வளர்ந்து வருவதை நீங்கள் பார்க்க முடியும். பாருங்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே உங்கள் சிந்தையிலே ஆச்சரியமான ஒரு மாற்றம் ஏற்படட்டும். உங்கள் பிரச்சனைகளை குறித்து யோசிப்பதை நிறுத்திவிட்டு கர்த்தருடைய பலத்த கிரியைகளையும் அவருடைய ஆச்சரியமான காரியங்களையும் தியானிக்கவும் யோசிக்கவும் தொடங்குங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான காரியத்தை செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.